கதையை பார்த்தா ஜெயிலர் ஒன்னோடைய கண்டினியூஷன் தான் அது எங்க முடியுதோ கடைசியாக பார்த்துருக்கீங்க அதுலேயே ஒரு லீட் இருக்கும் ஒரு பாம்பு வெரைட்டி வர்றாங்க ஒரு பாம்பு ஒரு காமெடி இருக்கும் படம் ஃபுல்லாவே யோகி பாபு ஒரு பண்ணிட்டு இருப்பாரு இந்த வில்லனாக இருப்பார் வில்லன் கூட இருக்கவங்க காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற இவர் சொன்ன ஒரு விஷயம் தான் நீங்கள் நான் கதை சொல்லிடுறேன் நான் ஒன்றுல இருந்தோடைய கண்டினியூஷன் தான் பண்ண போறோம் பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதே மாதிரி கேரளாவில் முதல்ல மோகன்லால் பண்ணா இந்த வட்ட மூட்டி ட்ரை பண்ணுறாங்க பாலகிருஷ்ணா அந்த பக்கம் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற போது சிவராஜ்குமார் ஆல்மோஸ்ட் அவர் ட்ரீட்மெண்ட் முடிச்சு வந்து சார் வணக்கம் வணக்கம் இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலர் டூ உடைய ப்ரொமோ எதிர்பார்த்தது தான் ஆனால் இந்த அளவுக்கு இவ்வளோ பெர்ஃபெக்டா இவ்வளோ ஒண்டர்ஃபுல்லாக வந்திருக்கு பார்க்கும்போது ஒன்னோட கண்டினியூட்டி மாதிரியும் கொஞ்சம் இருக்குல்ல சார் இது ஆக்சுவலா பெரிய ரெஸ்பான்ஸு தியேட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ படம் ரிலீஸ் ஆன மாதிரி எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க இது இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக அதாவது ஜெயிலர் ஒன்னுடைய கண்டினியூஷன் தான் இந்த படம் அப்படி இந்த ஜெயிலர் டூ அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது நம்ம நேற்று வந்து அந்த இதெல்லாம் பார்க்குறப்ப அப்படி தான் தெரியுது ரொம்ப ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு ஒர்க்காக நான் பார்க்குறேன் அது அதாவது ரொம்ப பிரில்லியண்ட்டான ஒர்க்கு ப்ளஸ்ஸு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ரொம்ப புதுசாக இருக்குது அதாவது இது வரைக்கும் ச தமிழ் சினிமாவில் இந்த படம் வர்றதுக்கு முன்னாடி இந்த டீச்சரு இந்த மாதிரியான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் வந்து முந்தைய காலங்களெலாம் கிடையாது இப்போ இந்த லோகேஷ் கணராஜ் இந்த மாதிரி நெல்சன் காலங்கள் வந்த பிறகு தான் இந்த ஒரு கலாச்சாரத்தை உருவாக்குறாங்க அது உண்மையிலேயே படத்துக்கு ஒரு பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டே இருக்குது லியோவாக இருக்கட்டும் அப்புறம் கூலி டூவாக இருக்கட்டும் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து மிஸ்டர் பாரத்னு லோகேஷ் கணராஜ் தயார் பண்ணுறக்கூடிய ஒரு படத்தினுடைய புறமா கூட ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இந்த படத்துக்கு நேர்ந்து சாயங்காலம் பொங்கல் அதுமா ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட்டு மாதிரி ஆறு மணிக்கு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்னு தமிழ் தெலுங்கு ஹிந்தி கன்னடம் நாலு லாங்குவேஜ்லேயும் தேட்டரில் ஈவினிங் சார்பாக ஆறு ஆறு மணிக்கு வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் இதுதான் முதல் முறை ஒரு ப்ரொமோ டீசர் வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் சென்னையில் ரோஹினி தேட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம நெல்சன் அனிருத் ரெண்டு பேருமே அதில் போய் கலந்துக்கிட்டாங்க அதில் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது அது இல்லாமல் ஒரு அதில் நான் ரொம்ப பார்த்தது பிரமிச்ச விஷயம் என்னென்னா ஒரு முப்பது செகண்ட் தான் அவருடைய க்ளோஸ்அப்பே இருப்போம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த க்ளோஸ் அப் வந்து ஒரு முப்பது செகண்ட் தான் மீதி எல்லாமே இவர்களுடைய கான்வர்சேஷன் அந்த பில்டப்பு அந்த ஃபைட்டு அடுத்து அடுத்து என்னங்கிற அந்த ஒரு கிரியேட்டிவிட்டி அந்த க்யூரியாசிட்டியை க்ரியேட் பண்ணுற மாதிரியே இருந்தது அந்த காட்சிகள்லாம் ரொம்ப புதுசாக பண்ணியிருந்தாங்க புதுசாக இருந்தது ஆனால் இதுக்கு ஏறும் ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருமே அந்த ஸ்டுடியோவில் பேசுகிற மாதிரியான ஒரு விஷயம் தான் ஏற்கனவே ஜெயிதில் பண்ணியிருப்பாங்க அதை தாண்டி ரெண்டு பேருமே திருப்பி என்ன பேச போகிறாங்க அதே மாதிரி ரிப்பீட்டட் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப மெனக்கட்டு பண்ணியிருக்காங்க உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் ஆக்ஷன் பிளாக் இருக்கிற மாதிரி தான் காட்டியிருக்கிறாங்க அதில் ஏற்கனவே வினியன் சொல்லிட்டு போவார்ல என்னை விட பெரிய பெரிய ஆளெல்லாம் இருக்குது வரப்போகுது நீ சாதாரண ஆளை தொட்டுட்டா அப்படின்ற மாதிரி இப்போ பார்க்கும்போது அந்த கண்டினியூஷன் தான் வருது ஏன்னா வர்றவங்கெல்லாம் ஃபைட் பண்ணுறாங்களா வெளிநாட்டுக்கார மாதிரி இருக்காங்க அதுதான் கேட்டேன் ஆக்சுவலாக இல்லை அதோடைய கண்டினியூஷன் தான் இந்த பான் ஸ்டார் இருக்காங்க இல்லையா மலையாளம் தமிழ் அதெல்லாம் வந்து இப்போ தமிழில் வந்து மலையாளத்தில் வந்து மமுட்டி பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை சொல்கிறாங்க அதே மாதிரி பாலகிருஷ்ணா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க தெலுங்கில் அதை அவங்க ஸ்டார்ஸ் வேறு ஒரு ஸ்டார்ஸை வச்சு ட்ரை பண்ணுவோமா அப்படிங்கிற ஒரு முயற்சியில் போய்ட்டுருக்கு கதையை பார்த்தா ஜெயிலர் ஒன்னோடைய கண்டினியூஷன் தான் அது எங்கே முடியுதோ கடைசியாக பார்த்துருக்கீங்க அதுலேயே ஒரு இருக்கும் ஒரு பாம் வெரைட்டி வர்றாங்க ஒரு பாம் பிளஸ் ஆகிற மாதிரி இருக்கும் அதுலேருந்து அவர் கடந்து போகிற மாதிரியான ஒரு அந்த இந்த டீச்சர்லேயே இருக்கும் அப்படிங்கும்போது அந்த முழுக்க முழுக்க அந்த படத்தினுடைய கண்டினியூஷன் தான் ஆனால் ஒரு ஆக்ஷன் படத்தை இவ்வளவு ரசிக்கிற மாதிரி ஜாலியாக அதுக்குள்ளே ஒரு சின்ன சின்ன காமெடிகள் வச்சு பண்ணுறது வந்து நெல்சன் <muchy> ஒரு புதிய ஒரு ஃபார்முலாவை பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா கே பாகராஜ் அவர்களுடைய ஸ்க்ரீன் பிளே சொல்லுவாங்க அவருக்கு காதல் காட்சிகளாக இருந்தாலும் சரி விரசமான காட்சிகளாக இருந்தாலும் அதில் ஒரு சின்ன ஒரு காமெடி ஒன்று வச்சுருப்பார் ஒரு ட்ரா ஒரு மைண்டில் ட்ராக் காமெடி ஆனால் அதையும் நெல்சன் பண்ணார் ஜெயிலர் படத்தை பார்த்தீங்கன்னா ஜெயிலர் வந்து ஒரு அப்பா அப்போ உள்ள ஒரு சென்டிமெண்ட்டான படம் ஒரு ஆக்ஷன் படம் ஆனால் வந்து அதுக்குள்ளே ஒரு காமெடி இருக்கும் படம் ஃபுல்லாகவே யோகி பாபு ஒரு பண்ணிட்டு இருப்பார் இந்த வில்லனாக இருப்பார் வில்லன் கூட இருக்கவன் காமெடி பண்ணிட்டு இருப்பான் அப்படிங்கும்போது இந்த படமும் ஏறக்குறைய அதே பேட்டர்னில் உள்ள படமாக தான் இருக்கும் பட்டு காட்சிகள் வித்தியாசப்படுத்தியிருப்பாங்க அதனுடைய கண்டினியூஷனாக இருந்தாலும் கூட காட்சியில் வித்தியாசம் ஒரு நம்பிக்கையே இந்த டீச்சர் கொடுத்துருக்கு இதோட படப்பிடிப்பு வந்து பார்த்திங்கன்னா எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க சார் எங்கெங்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க இல்லை முதல்ல சென்னை தான் சென்னையில் தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுறதாக ஒரு பிளானில் இருக்காங்க ஒன்றும் அவங்க வந்து ஒன்று அதை வந்து டிசைட் பண்ணல கூலி மொத்தமாக முடிச்சுட்டு வந்த பிறகு தான் பண்ணுவார் ஏப்ரலில் பண்ணுறதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க இப்போ இந்த படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும் ஏன்னா இப்போ வந்து ப்ரொமோ விட்டுட்டாங்க ப்ரொமோ விட்டு வந்து எல்லாரையும் ஒரு எதிர்பார்ப்பு அதிகப்படுத்திட்டாங்க இதுக்கப்புறமா கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்களா அதனால தீபாவளி தான் தீபாவளி பிளான் தான் ஆல்மோஸ்ட் தீபாவளிக்கு தான் அந்த படத்தை பிளான் பண்ணுறாங்க கூலி ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சு எல்லாரும் தெரியும் முடிஞ்சிருச்சு அதோடைய ஒன்றும் ஒன்று சின்ன சின்ன ஒர்க்கு தான் முடித்து ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்து இந்த படத்தை ஆரம்பிக்க போகிறாங்க ஆரம்பிச்சுட்டு தீபாவளிக்காக பிளான் பண்ணுறாங்க எதுக்காக இதை வந்து கரெக்டாக பொங்கலுக்கு கொண்டு வந்தாங்க ஏற்கனவே நியூ இயர்க்கு வர வேண்டியதில்லை சார் இப்போ கொண்டு வர்றதுக்கு கரெக்டான காரணம் என்ன இல்லை கரெக்டான காரணங்கிறது வந்து இப்போ லாங் லீவு இப்போ நம்ம அதை பற்றி நிறையா பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த டீச்சர் வந்த பிறகு சரியாக இருக்கும் பொங்கலுங்க லாங் லீவ் ஒரு ஃபெஸ்டிவல் ரஷியலுக்கு ஒரு ட்ரீட்டாக இருக்கட்டும் கட்டணுன்னு தான் கொண்டு வந்துருப்பாங்க லோகேஷ் கனகராஜ் படத்தில் வந்து டீச்சரில் வர்றது வந்து படத்தில் வராதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஆனால் இது காட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா படம் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை இன்டைரக்டாக காட்டுறாங்க ரஜினி வந்து கிளைமேக்ஸில் எல்லோரும் தேடி போகிற மாதிரி வந்து இதில் போறமோலேயே காட்ட ஆரம்பித்தாங்கள்ல அதுதான் இல்லை அவர் ஒரு ஸ்டைல் லோகேஷ் கணராஜ் வந்து படத்துக்கும் அவர் எடுக்கிற டீச்சருக்கும் சம்மந்தமே இருக்காது ஆனால் இவர் கதையர் இது ஓப்பன் பண்ணிடறாரு நான் ஜெயிலர் டூ ஓர் தான் எடுக்க போகிறேன் ஜெயிலர் கதையினுடைய கண்டினியூஷன் தான் பட் அதே மாதிரி இருக்காது இவர் சொன்ன அந்த விஷயம் தான் இப்போ நீங்கள் நான் கதை சொல்லிடுறேன் நான் இருந்து உடைய கண்டினியூஷன் தான் பண்ண போகிறோம் பட் நீங்கள் நினைக்கிற மாதிரி அதே மாதிரி இருக்காது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் புதுசாக அங்கே ட்ரை பண்ண போகிறோம் அப்படிங்கிறதானே நேற்று ரோயின் தேட்டர் படம் முடிச்சுட்டு வந்தோடனே இப்போ ப்ரெஷ்ஷு சூழ்ந்துக்கிட்டாங்க அணியூத்திட்டையும் லோகேஷ் அவன் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா படம் இப்போ தாங்க ஆரம்பிச்சிருக்கோம் நான் எதை சொல்லி வாயை வெட்டக்கூடாதுங்கிறதுக்காக நான் படம் ஆரம்பிச்சுட்டு நாங்கள் முடிச்சுட்டு சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நகண்டு போயிட்டாங்க அப்படிங்கும் போது அவங்க அந்த விஷுவலாக அவங்க சொல்கிறாங்க இந்த படத்தை வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் பண்ண போகிறோம் பட் அதே மாதிரி இருக்காது இது வேற ஒரு வெர்ஷனில் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் இது அவங்க டீச்சரை பார்க்குறவங்க நமக்கு தெரியுது அந்த படத்தில் நடித்தவங்க எல்லாமே இதில் திரும்ப ரிப்பீட் ஆகிறாங்களா எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக நடிக்கிறது தமிழ்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ஏன்னா பெரிய பாட்டு தானே ஒன்றொரு இடத்துல தமிழ் டான்ஸ் ஆட போகிறாங்க அவ்வளோதான் லாஜிக்கான தேவைப்பட்டது அதே மாதிரி கேரளாவில் வந்து மோகன்லால் பண்ணால் இந்த படம் மம்முட்டி ட்ரை பண்ணுறாங்க பாலகிருஷ்ணா அந்த பக்கம் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எல்லா அது மற்ற சிவராஜ்குமார் ஆல்மோஸ்ட் அவர் ட்ரீட்மெண்ட் முடிச்சு வந்துடுறாரு அவர் கண்டிப்பாக இருப்பார் அப்படிங்கும் போது அதே ஸ்டார் காஸ்ட் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இப்போ வந்து ஜெயிலர் ஒன்று வந்து ஒரு பெரிய வசூலை கொடுத்த படம் பிரேக்கிங் பிரேக்கிங் கொடுத்த படம் அந்த படம் இது ஜெயிலர் டூ பார்க்கும்போது ஜெயிலர் ஒன்னை விட ப்ரொமோ ரொம்ப சுமாராக இருந்ததுன்னு சொல்லுவாங்க ஜெயிலர் ஒன் ப்ரொமோ அதான் சுமாராக இருக்குன்னு சொல்ல முடியாது எந்த எதிர்பார்ப்பும் ஏற்படுத்தால் ரொம்ப நார்மலாக இருந்தது டூ வந்து எதுக்கு இவ்வளோ ஒரு எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணாங்க எதிர்பார்ப்பு அது அத கண்ட் தான் இங்கே ஒரு ஒரு டீசருக்காக ஒரு ஒர்க் பண்ணுற விஷயம் இருக்குல்ல மெனக்கெட்டு அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அதுக்கு வந்து ஷூட் பண்ணி ஒரு மெனக்கெடுதல் சும்மா ஏனோதானோ ஒரு கதை ஒரு அன்றைக்கி ஒரு போஸ்டர் மட்டும் கொடுத்துட்டு போயிருக்கலாம் இல்லாட்டி ஒரு ஹை ஸ்பீடில் நடந்து வர மாதிரியான ஒரு ஷார்ட்டை போட்டு இன்னைக்கு அதை படத்தை ரிவீல் பண்ணியிருக்கலாம் ஆனால் அதுக்கு உட்காந்து ஒரு ஒர்க் பண்ணியிருக்காங்களா ஸ்கிரிப்ட் ஒர்க்கு அது ஒரு மெனக்கெடுதல் இருக்குல்ல அதுதான் படத்துக்கு பெரிய வாய்ப்பு கிரியேட் பண்ணியிருக்கு ரெண்டு பேரும் சேரில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அந்த நேரங்களில் புயல் வருதுன்றாங்க அப்போ கரண்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ட்ரம்ப்பு மாறினது இது வரைக்கும் நான் அஞ்சு அஞ்சு முறை புயல் வந்துருச்சு நீ உனக்கு அண்ணப்போ வர வாரம் படம் வருது எனக்கு ஆறு அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற அந்த அந்த விஷயம் யதார்த்தமான அந்த விஷயங்கள்லாம் வந்து படத்துக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு கிரியேட் க்ரியேட் பண்ணியிருக்கு ரெண்டாவது எனக்கு இவ்வளோ மெனக்கெடுதலை பார்க்குறப்ப ஆச்சரியமாக இருக்குது ஒரு டீச்சருக்காக ஒரு தனியாக ஸ்கிரிப்ட் பண்ணி அதை ஷூட் பண்ணி அதுக்கு இவ்வளோ மெனக்கெடுதல் எடுது பண்ணுறத பார்க்குறப்ப எனக்கு உண்மையில படி ஆச்சரியமாக இருந்துச்சு நெல்சன் வந்து மிக விரைவில் நடிக்க வந்துடுவான்னு தான் தோணுது ஏன்னா பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் அவர் ஒரு ஒரு மாதிரியாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அது கொஞ்சம் புதுசாக இருக்கு பார்க்குறதுக்கு மிக அவர் நடிக்க வந்துடுவானு தான் எனக்கு தோணுது இதில் நெல் வழக்கம் போல் வந்து பார்த்திங்கன்னா நெல்சன் ஒரு பங்குக்கு செஞ்சாலும் அனிருத் ரஜினிக்காக மட்டும் தனியாக ஸ்பெஷலாக போடுறாரு அப்படிங்கிறது இருக்குல்ல ஆமாம் அனிருத் வந்து அவருக்காக ஒரு தனியாக ஒரு பெட்டி வச்சிருக்கார் படம் இந்த படம் வந்து இந்த பெட்டியில் வந்து ரஜினிகாந்த் படங்கள் சூப்பர் ஸ்டார் படம் மட்டும்தான் பண்ணுவேன்னு அதுக்கு பல காரணங்கள் இருக்குது அது ஒன்று சிறு வயதுலேருந்தே பார்த்த ஒரு பிரம்மாண்டம் பிறந்த குழந்தை அவங்க அப்பா சொல்கிற ரஜினிகாந்த் சொல்றாரு மன்னன் படத்தில் வந்து கையில் தூக்கிட்டு வந்தாங்க இந்த பையனை அந்த பையன்தான் அனிருத் அந்த பையனே நான் தாங்கிற மாதிரி அந்த தான் அனிருத் அப்போ சிறு வய சிறு இருந்தே அந்த பிரம்மாண்டம் ஒரு வளர்ச்சி ஒரு சூப்பர் ஸ்டார் அந்த அந்த இதுலையே பார்த்து வளர்ந்த ஒரு பையன் ஏறக்குறைய ஒரு ஃபேன் பாய் தான் ஃபேன் பாய் மியூசிகேட்டர் தான் இந்த அதுக்கு அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து ஒரு பெருசாக ஒரு ப்ளஸாக க்ரியேட் பண்ணிடுது ரெண்டாவது டேரக்டர்ஸோடைய இன்றைக்கி மியூசிகேட்டர் டேரக்டர் உள்ளே அந்த ரிலேஷன்ஷிப்புங்கிறது ரொம்ப ஒரு ஆரோக்கியமாக இருக்கு என்ன பாட்டு போட்டிருக்கேன்னு இவரை அவர் கிண்டல் பண்ணுறது என்ன படம் எடுத்துருக்கேன்னு பண்ணுறது அதாவது ஆடியன்ஸ் மூணாவதாக வந்து இந்த படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு மாதிரி இவங்களுக்கே பண்ணிக்கிறாங்க அது வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான விஷயமாக பார்க்குறேன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான ஒரு டீம் ஒன்று ஃபார்ம் ஆகும் பாரதி ராஜா வய இளையராஜா மணிரத்னம் இளையராஜாங்கிற ஒவ்வொரு காம்பினேஷன் ஃபார்ம் ஆகும் சக்ஸஸ்ஃபுல் காம்பினேஷன் அந்த மாதிரி இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது ரொம்ப யதார்த்தமாக இருக்கிறாங்க ஒருத்தங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து கலாச்சிக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுற விஷயம் ப்ராடக்ட் நமக்கு நல்ல ப்ராடக்டாக வரும் இந்த படம் வந்து வசூலை கண்டிப்பாக பிரேக் பண்ணும் அதையும் தாண்டி போகும் அப்படின்றாங்க ஜெயிலர் ஒன்றை விட ஜெயிலர் டூட வசூல் நல்லா இருக்கும் பாருங்க நீங்கள் வேணும் அப்படின்ற மாதிரி ப்ரொடக்ஷன் சைட்ல எல்லாம் சொல்கிறாங்க நிறைய செலவு பண்ணி படத்தை எடுக்க போகிறதெல்லாம் சொல்லுறாங்க செலவு பிரம்மாண்டம்லாம் விட்டுருங்க செலவு பணி படத்துலாம் ஓடுதா பிரம்மாண்ட படங்கள்லாம் ஓடுதா வித்தியாசமாக அந்த படம் எடுக்கிறவங்களாம் ஓடுதா அதெல்லாம் கிடையாது நல்ல நல்லா இருக்கா ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கா ஜெயிலர் ஒன்றக்காட்லையும் ஜெயிலர் டூ உடைய டீச்சர் நல்லாயிருக்கு எதிர்பார்ப்பு கூட்டி இருக்கு படம் வந்து நல்லா பண்ணுவாங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு ஒரு ஆர்வம் ஏற்படுத்தியிருக்கு சன் பீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலஞ்சு லாங்குவேஜில் பண்ண போறாங்க இந்த படத்தை பேன் இண்டியா பண்ண போறாங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படிங்கும் போது ஒன்றைக்காட்டிலும் இந்த படம் பெரிய கலெக்ஷன் கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு இது பிரம்மாண்டம் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் வச்சுன்னா நீங்கள் படத்தை ஓட வைக்க முடியாது கண்டென்ட் வச்சு இந்த படம் நல்லா இருக்குது எல்லாம் பார்க்குறப்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஒரு நம்பிக்கையை வந்திருக்கு அந்த நம்பிக்கையை நோக்கி போயிட்டு இருக்கவள்தான் இந்த பொங்கல் ரஜினி சார் ரொம்ப ஹாப்பியாக இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா ரஜினி படமே டேரக்டர் ரிலீஸ் ஆன மாதிரி தான் இந்த தேட்டரில் ஆமாம் தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆனது மட்டும் கிடையாது சோசியல் மீடியாவெலாம் கொண்டாடி செய்துட்டாங்க ரஜினி டிரியல் எல்லாம் ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லை காமனாக சினிமா ஆடியன்ஸ் சினிமா ரசிகர்களுக்கு இது பெரிய பிடிச்சது இருந்தது புதுசாக இருக்குது புதிய விஷயமா இருக்குது ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு மாஸ் ஹீரோவைப்பேன் எல்லா படத்தையும் தானே காட்டுவாங்க அப்படி ஹை ஸ்பீடில் வருவார் தீ போ பறக்கும் அப்படி இப்படின்னு ஒரு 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 ஃபார்மெட்டு வச்சுருப்பாங்கல்ல அதெல்லாம் தூக்கி போட்டு உடச்சுட்டு ஒரு புதுசாக அவருக்குன்னு ஒரு கதை சொல்லி அதை அது ப்ரொமோவாக டீச்சராக ஷூட் பண்ணி அதை வந்து எனக்குல வந்து அவர் பாம்பாஸ்டார் மாதிரியான காட்சிகள்லாம் பார்க்குறப்ப புதுசாக இருந்துச்சுல்ல அவருடைய பேட்டர்ன் இருக்குல்ல அவருடைய ஃபார்மெட்டு அது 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 தாண்டி ஒரு புதுசாக இருக்குது ரசிக்கிற மாதிரி இருக்குது அதுதான் பிரச்சனை அதுதான் அளவுக்கு கொண்டு போய் இன்னைக்கு சேர்த்துருக்கு இப்போ ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாண்டில் இருக்கிறாருன்னாங்க இப்போ அவர்கிட்ட இந்த நியூஸ் எல்லாம் போயிருக்கு பட் அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொமோவே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ மில்லியன் தாண்டி ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா ஏமா நைட்டே வந்து ஒன் மில்லியன் தாண்டிடுச்சு மிட் நைட்லேயே ஒன் மில்லியன் மேலே தாண்டி போயிட்டு இருக்கு அதான் சொல்லுறேன் உங்களுக்கு புதுசாக இருக்குது அவருடைய ஃபார்மெட்டில் இல்லாமல் ஒரு படம் இது வரைக்கும் அவருடைய ஃபார்மெட்டில் பார்த்துருக்க இல்லாமல் ஒரு படம் பண்ணுறாங்க ஆக்ஷன் ப்ளஸ் காமெடி இந்த ஆக்ஷன் பிளஸ் காமெடிங்கிறதே வந்து அது எவர் கிரீனான ஒரு விஷயம் ஜாக்கி ஜான்ல இருந்து ஆரம்பிச்சுங்க ஜாக்கி ஒரு ஆக்ஷன் ஹீரோ தானே எல்லாருக்கும் பிடிக்கும் குழந்தைங்களும் கூட பார்ப்பாங்க ஆனால் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ அதே மாதிரி தான் இந்த படத்தில் ஒரு ஆக்ஷனும் இருக்குது அதோட சேர்ந்து ஒரு காமெடி ட்ராக்கும் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருக்குங்கிறது படத்துக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்கேன் இது சூப்பர் ஸ்டார் பொங்கல்னு சொல்லாமா கண்டிப்பாக சொல்லலாம் சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுக்கு ஒரு தித்திக்கும் பொங்கலை வந்து இன்னைக்கு நெல்சன் கொடுத்துருக்குறாருங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது ஓகே சார் அடுத்த அப்டேட்டில் மீட் பண்ணலாம் நன்றி